ஏப்ரல் 8 மிக முக்கியமான ஒரு நாள். 2024ஆம் ஆண்டின் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நடக்கின்ற மிக முக்கியமான நாள் இது. இந்த சூரிய கிரகணத்தில் விசேடம் என்னவென்றால் அடுத்த 20 வருடங்களுக்கு இப்படி ஒரு சூரிய கிரகணம் நடக்காது என்பதே. மற்றும் இந்த சூரிய கிரகணம் கடந்த ஆகஸ்ட் 2017 நடந்ததை விட மிக மிக நீளமான சூரிய கிரகணமாக இருக்கின்றது. சூரிய கிரகணம் என்பது வானியல் நிகழ்வு ஆகும். சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் கடந்து பூமி மீது நிழலை ஏற்படுத்துவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வு இம்முறை ஆசிய கண்டத்தில் இருப்போரால் பார்க்க முடியாது. குறிப்பாக இந்தியா, இலங்கையை பொறுத்தவரையில் சூரியன் மறைந்த பின்னர் வருகின்ற கிரகணம் என்பதால் பார்க்க முடியாது. அதாவது இந்த சூரிய கிரகணம் ஆசிய கண்டத்தை பொறுத்தவரையில் இரவு 9:12 தொடங்கி அதிகாலை 1:25 முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4:39 இருக்கும். அதனால் இந்தியா உள்ளிட்ட ஆசிய கண்டத்தில் நேரடியாக கண்ணுக்கு தெரியாது. ஆனால் mexico, அமெரிக்கா மற்றும் கனடா வழியாக வட அமெரிக்காவை கடக்கும் போது இந்த கிரகணம் தெரியும். சில கரீபியன் நாடுகள் Spain, Venezuela, Colombia, England, Ireland, Portugal மற்றும் ஐஸ்லாந்து ஆகிய நாடுகளில் பகுதி கிரகணம் தெரியும். nasa வின் மதிப்பீட்டின்படி முதல் கிரகணம் mexico வில் காலை 11:07 தெரியும் என்றும் இது மைனேயில் தோராயமாக 1:30 முடிவடைவதாகவும் கூறப்படுகின்றது. nasa வுடன் இணைந்து டெக்சாஸில் உள்ள மெக்னால்டு ஆய்வகம் கிரகணத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய உள்ளது. அது மட்டுமன்றி nasa வின் கூற்றுப்படி இன்னும் 20 ஆண்டுகளுக்கு இதுபோன்ற ஒரு முழு சூரிய கிரகணம் நடக்கவே நடக்காது. அதாவது அமெரிக்காவில் அடுத்த முழு சூரிய கிரகணம் 2044 வரை நிகழாது என்று nasa கூறுகின்றது. எனவே இந்த சூரிய கிரகணம் nasa விஞ்ஞானிகளுக்கு மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விண்வெளி நிகழ்வாகும். வட அமெரிக்காவில் சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் நயாகராவில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 1979க்கு பிறகு நயாகராவில் சூரிய கிரகணம் தென்பட உள்ளதால் லட்சக்கணக்கான மக்கள் அங்கு குவிய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 3.1 கோடி மக்களால் அதை கண்டுகளிக்க முடியும். அமெரிக்கா மற்றும் mexico வின் பெரும்பகுதியில் இதை பார்க்க முடியும். மேலும் இந்த நிகழ்வை கண்டுகளிப்பதற்காக பெரும் எண்ணிக்கையில் மக்கள் அங்கு பயணிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சூரிய கிரகணத்தை முன்னிட்டு நயாகராவில் உள்ள பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணம் நிகழும் முன் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை இருப்பு வைத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சாலை விதிகளை பின்பற்றவும் சூரிய கிரகணத்தை சாலையில் நின்று புகைப்படங்கள் எடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்து ISO சான்றளிக்கப்பட்ட கண்ணாடிகளை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முறையான பாதுகாப்பு இல்லாமல் சூரியனை நேரடியாக பார்க்கக்கூடாது. கிரகணம் நேரடியாக கண்ணில் படும்போது சூரிய கதிர்கள் கண்களில் நிரந்தரமான பாதிப்புகளை உண்டாக்கும். அத்துடன் கிரகணத்தை பார்ப்பதற்காக வழக்கமான சன்கிளாஸினை உபயோகிப்பதை தவிர்க்குமாறும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் solar protection இல்லாமல் உங்கள் ஸ்மார்ட் போன் மூலம் நேரடியாக கிரகணத்தை படம் பிடிக்காதீர்கள் என்றும் அது உங்கள் கருவியின் சென்சர்களை பாதிக்கக்கூடும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிரகணத்தின் போது வாகனங்கள் ஓடுவதையும் இயந்திரங்கள் இயக்குவதையும் தவிர்த்துக் கொள்ளுமாறும் ஒளியில் ஏற்படும் திடீர் மாற்றங்கள் ஆபத்தாக இவற்றுக்கு அமையலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செல்ல பிராணிகளை கிரகணத்திலிருந்து பாதிக்காமல் உறுதி செய்யவும், அவை விழிகளில் பாதிப்பை ஏற்படுத்துவதை தவிர்க்க செல்ல பிராணிகளை வீட்டுக்குள்ளேயோ அல்லது சிறப்பு பாதுகாப்பு வலயத்திற்குள் வைக்குமாறும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை மற்றும் இந்தியாவை பொறுத்தவரையில் கிரகணத்தின் போது வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றே கூறப்படுகின்றது. கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கிரகண காலத்தில் இந்த விடயம் பொதுவாக கூறப்படுகின்ற விடயமாகும். கிரகண காலத்தில் யாரும் உணவு, தண்ணீரை உட்கொள்ளக்கூடாது என்றும் சொல்லப்படுகின்றது. கிரகணத்தின் போது ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. அத்துடன் சமைத்த உணவுகளை மூடி வைக்க வேண்டும் என்றும், கிரகண காலத்தில் அனைத்து உணவு மற்றும் தண்ணீரிலும் துளசி இலைகள் அல்லது தர்ப்பை புற்களை போட வேண்டும் என்றும் கூறப்படுவது வழக்கம். இப்படி செய்யாவிட்டால் ஜீரண சக்தி பலவீனமடைந்து நோய்வாய்ப்படுவார்கள் என்பது ஐதீகம். பிறகு கிரகணம் முடிந்தவுடன் குளித்துவிட்டு சாப்பிட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.